ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உயிருக்கு உயிராக உன்னை நேசித்து வரும் இந்த புதிய உறவை பற்றித்தான் பேச வந்துள்ளேன். வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன், இல்லையேல் மண்ணோடு வீழ்வேன் என்று உன்னை உயிராக நினைத்து வரும் அந்த உறவுக்கு உன்னை விட்டு பிரிந்த உன் துணை கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை வாசிக்கத்தான் என்று உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். சுற்றி என்ன நடக்கிறதோ எல்லாம் உன் துணையின் செவிகளுக்கு போய்கொண்டு தான் இருக்கிறது. உன்னையே உலகமாக ஒரு உயிர் நினைக்கிறது என்று தெரிந்ததும் அந்த உறவை கெடுக்க வேண்டும் என்று உடனடியாக உன் துணை எழுதிய கடிதத்தை கேள். ஒரு முறை கை கொட்டி சிரிப்பாய். என் அன்பு குழந்தையே, அந்த கடிதத்தில் அப்படி என்ன எழுதியிருந்தது தெரியுமா? எதற்காக இந்த கடிதத்தை உன் துணை எழுதினார் தெரியுமா? அந்த உறவை நீ ஏற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்க்கை மாறிவிடும். நீயும் உன் துணையை நினைக்காமல் போய்விடுவாய். எப்படியோ நல்லதொரு வாழ்க்கை அமைந்துவிடும். இதை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்த வேலைதான் இது. அவர் கடிதத்தில் என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? என் துணையிடம் நீ பேசுவதை நான் விரும்பவில்லை. என் துணையை நீ பார்ப்பதை நான் அறவே விரும்பவில்லை. எத்தனை காலம் நான் பித்து, அதாவது எத்தனை காலம் நான் பித்து பிடித்தது போல் இருப்பது. நான் பிரிந்து இருந்தாலும் என் துணையுடன் நான் சேர்ந்து விடுவேன். நீ இடையூறாக இருக்கக்கூடாது. உன் காலில் விழுந்து கூட நான் கேட்கிறேன், என் வாழ்க்கையை கெடுக்க வராதே. இடையில் நீ வந்தால் என் வாழ்க்கை மீண்டும் ஒன்று சேராது. எத்தனை காலம் கடந்தாலும் என் துணை என்னை தேடி வரும் என்று நான் காத்திருக்கிறேன். நீ இடையே வந்தால் எங்கள் வாழ்க்கை மொத்தமும் மாறிவிடும். நீ எப்படியாவது இதிலிருந்து விலகிவிடு. என் துணையை பார்ப்பதோ பேசுவதோ இனிமேல் செய்யக்கூடாது. எனக்காக இந்த உதவியை செய். நீ எனக்காக இதை செய்வாய் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன் என்று உன் துணை இதை எழுதியிருக்கிறார். இதற்கு பதில் அந்த புதிய உறவு என்ன எழுதி இருக்கிறது தெரியுமா? நீ உன் உறவை பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. உன் உறவு எங்கு இருக்கிறது என்று கூட நீ தேடவும் இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. எத்தனை கவலைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து அந்த உறவு எத்தனை வேதனைப்படுகிறது என்பதை நான் கண்கூடாக பார்த்து வருகிறேன். இனி வந்தாலும் திரும்பி அந்த சந்தோஷத்தை உன்னால் கொடுக்க முடியாது. உன் உறவை நீ இப்பொழுதும் வெறுத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நான் இடையே வேற நான் இடையே வரக்கூடாது என்பதால் மட்டும்தான் நீ பேசுகிறாய் என்றும் எனக்கு தெரியும். வாழ்ந்தால் அந்த உறவோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் மண்ணோடு தான் வீழ்வேனே ஒழிய அந்த உறவை என்னால் மறக்க முடியாது என்று பதில் கடிதம் எழுதியுள்ளது. உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் உறவு ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. அதை கெடுக்க வேண்டும் என்று பலரும் இங்கே திட்டம் போட்டிருக்கிறார்கள். நல்லதொரு முடிவை எடுத்து உன் வாழ்க்கையை நல்ல பாதையில் அமைத்துக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.